Hello friends, welcome to my channel. அது என்னவோ தெரியலிங்க, நம்ம மற்ற வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பீன்ஸ் அப்படியே கொத்து கொத்தாக அறுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. மாடி தோட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா நிறைய கட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து ஆசைப்பட்டு தான் நானும் ரொம்ப பீன்ஸ் செடி போடலான்னு சொல்லி போராட்டமாக அந்த பெருக்கான்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு மீதி ஒரு செடி வந்துச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் எங்கேயோ ஒவ்வொன்று வைக்கிது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பூ மேலெல்லாம் கொஞ்சம் தெரியுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து நல்லா இருக்குது, லாங்காக தான் வந்திருக்கு. ஆனால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது பீன்ஸு, எங்கேயோ ஒன்று தான் வந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி தான். தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வருஷம் வாங்கி வச்சது வந்து பார்த்திங்கன்னா சரியாக வரலை. இருந்தாலும் நம்ம வந்து வீட்டு யூஸ்க்கு வந்து பார்த்துட்டு வேஸ்ட்டானது போட்டது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா பெருசாகவே வந்திருக்கு. போன வருஷம் ஒரே செடி தான் வச்சுருந்தோம். அந்த ஒரு செடியில் பார்த்திங்கன்னா 4-5 கிலோவுக்கு மேலே மீதியாகவே இருக்கும், கட் பண்ணிட்டோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக 2 செடி வந்து வளருது. இந்த வருஷம் நிறைய வந்து காய் எடுப்போம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூ நிறைய வச்சுருக்கு, பிஞ்சும் வச்சுருக்கு. பாருங்கள், இப்போ தான் பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷம் தக்காளியில் ஒரு நல்ல ஈல்டு பார்க்கலாம். கம்மி தான், ரெண்டே செடி தான். ஆனால் இதில் வந்து எந்த அளவுக்கு நான் வந்து காய் வந்து வரும்னு மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இப்போவே வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு நிறைய வச்சுருக்கு. Thank you friends, happy gardening.